ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை ஒவ்வொரு வருடமும் ஐந்து சதவீதம் அதிகரிக்கிறது. அதன் தற்போதைய மக்கள் தொகை ஐம்பதாயிரத்தி ஐநூறு எனில் இரண்டு வருடங்களுக்கு பிறகு அக்கிராமத்தின் மக்கள் தொகை என்னவாக இருக்கும்? ஓகே, இப்போ எவ்வளோ இருக்காங்க தற்போது? தற்போது எவ்வளோ? ஐம்பதாயிரத்தி ஐநூறு. என்ன ஆகுது? ஒவ்வொரு வருஷமும் ஐந்து சதவீதம் இன்க்ரீஸ் ஆகுது, அதிகம் தானே ஆகுது. அப்போ ஐந்து சதவீதம் எவ்வளோன்னு பாருங்க. எனக்கு பத்து சதவீதம் எவ்வளோ? ஐயாயிரத்தி ஐம்பது. பத்து சதவீதம் எவ்வளோ? ஐயாயிரத்தி ஐம்பது. அப்போ அஞ்சு சதவீதம் எவ்வளோ வரும்? ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு. ஏன்னா ஐயாயிரத்துல பாதி ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஐம்பதுல பாதி இருபத்தஞ்சு. அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு. இது என்ன பண்ணலாம்? ப்ளஸ் பண்ணிக்கலாம். அப்போ அஞ்சு ரெண்டு, இங்கே பத்து, இங்கே ஒன்று, மூணு, இங்கே அஞ்சு. ஓகேங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ணணும்? இது ஒரு வருடத்துக்கு அப்புறம் தான் ஐம்பத்தி மூணாயிரத்தி இருபத்தஞ்சு. எனக்கு இரண்டு வருடங்கள் பிறகு கேட்குறாங்க. அப்போ திரும்பி ஐந்து சதவீதம் கண்டுபிடிப்போம். எனக்கு பத்து சதவீதம் எவ்வளோ வரும்? ஐயாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு. அப்போ ஐயாயிரத்துல பாதி ரெண்டாயிரத்தி ஐநூறு, முந்நூறுல பாதி நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ரெண்டுல பாதி நூற்றி ஐம்பத்தி ஒன்று. அப்போ எவ்வளோ வரும்? ரெண்டாயிரத்தி ஐநூறு நூற்றி ஐம்பத்தி ஒன்று. அப்போ ஒன்று அஞ்சு ஆறு ரெண்டு. ஓகேவா? ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்று. அப்போ அஞ்சு சதவீதம் எவ்வளோ வந்துருக்குங்க? டூ ஃபைவ் நூறு. அப்போ பாயிண்ட் டூ ஃபைவ், இங்கே சிக்ஸு, இங்கே செவன், இங்கே சிக்ஸு, இங்கே ஃபைவ், இங்கே ஃபைவ். அப்போ இரண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் எவ்வளோ வருவாங்க? ஐம்பத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு புள்ளி இரண்டு அஞ்சு. எனக்கு என்ன இருக்கு? பாயிண்ட் டூ தான் இருக்கு. எனக்கு பாயிண்ட் இங்கே சிக்ஸ் அது மாதிரி வந்தால் என்ன பண்ணுவோம்? இது ஏழாக மாற்றுவோம். இல்லை பாயிண்ட் செவன் வந்தாலும் இது ஏழாக மாற்றுவோம். இது என்ன இருக்கு? பாயிண்ட் டூ தான் இருக்கனால இது என்ன பண்ண முடியாது, இந்த நம்பரை முழுசாக இப்படியே தான் வச்சுக்கணும். அப்போ ஆன்சர் எவ்வளோ வரும்? ஐம்பத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு. இது ஏன் சொல்றேன் அப்படின்னா பின்னாடி உள்ள நம்பர் இப்போ ஆறு ஏழு வந்துச்சுன்னா இது எவ்வளோ வரும்? எழுபத்தாறு கிடையாது, எழுபத்தி ஏழுன்னு போடணும். ஏன்னா ஆப்ஷன்ஸ் நம்மளுக்கு இருக்கு. ஓகே, இப்போ நமக்கு பாயிண்ட் டூ இருக்கனால முன்னாடி உள்ள நம்பர் தான் நம்ம முழு மதிப்பாக எடுத்துக்குவோம், உத்தேச மதிப்புன்னு சொல்லுவாங்க. அப்போ ஐம்பத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு எந்த ஆன்சர்? Last answer. ஓகேங்களா? சரி, சரி, எல்லாம் மக்கள் தொகை வந்தாலும் சரி, வண்டியோட ரேட்டு குறையுது குறை கூடுது அந்த மாதிரி வந்தாலும் சரி, ஸோ அமௌண்ட்ல வந்தாலும் சரி, அனைத்துக்குமே என்னது கூட்டு வட்டி மெத்தட் தான். இயர் பை ஒவ்வொரு வருஷம் என்ன பண்ணும், வட்டி கண்டுபிடிச்சாலே போதும் ஆன்சர் நமக்கு வந்துடும். ஓகேங்களா?